அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் உறையூர் அருள்மிகு வெக்காளியம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை விவரங்கள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அருள்மிகு வெக்காளியம்மன் திருக்கோயில் தினமும் காலை 5:15 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. இரவு 9 மணிக்கு நடை திருக்காப்பிடப்படுகிறது. அதாவது காலையில 5:15 மணிக்கு நடை திறந்தா இடையில நடை சாத்தப்படுவதில்லை. இரவு 9 மணிக்கு நடை சாற்றப்படுகிறது. பூஜை விவரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, காலை 5:15 மணிக்கு விஸ்வரூப பூஜை, காலை 5:30 மணிக்கு காலசந்தி பூஜை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரைக்கும் உச்சிக்கால பூஜையும், மாலை 5:45 மணி முதல் 6:15 மணிக்குள் சாயரட்சை பூஜையும் நடைபெறுகிறது. இரவு 8:45 மணி முதல் 9 மணிக்குள் அர்த்தஜாம பூஜை நடைபெறுகிறது. பூஜை நடைபெறும் நேரங்களும் நடை திறக்கும் சாற்றப்படும் நேரங்களும் திருவிழா காலங்கள்ல மாறுதலுக்கு உட்பட்டிருக்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அறுபடை வீடு முருகன் கோயில் மற்றும் தமிழகத்துல பிரசித்தி பெற்ற கோயில்களோட நடை திறக்கக்கூடிய நேரம் நம்ம சேனல்ல பதிவிடப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.